அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல சைவ சாஸ்திர நூல்கள்ல சிவஞான சித்தியார் அப்படின்ற நூலை பத்தி நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த பணுவல் குறித்த ஒரு சிறிய காணொளி தான் இந்த பதிவு. ஆசிரியருடைய பெயர் அருள்நந்தி சிவாச்சாரியார். பாடல் பார்த்தீங்கன்னா 629 பாடல்களை கொண்டது. அதுவும் விருத்தப்பாவால பாடப்பட்டது. காலம் கிபி 13ஆம் நூற்றாண்டு. அருள்நந்தி சிவாச்சாரியார் பார்த்தீங்கன்னா 2 படைப்புகளை இந்த சைவ சாஸ்திர நூல்கள்ல எழுதியிருக்காரு. ஒன்று சிவஞான சித்தியார், இன்னொன்று இருபா இருபகது. நம்ம அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உமாபதி சிவாச்சாரியாருடைய அந்த 8 படைப்புகளை அவர் எழுதுனதான் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அவருக்கு அடுத்த நிலையில அருள்நந்தி சிவாச்சாரியார் இருக்காரு. ஏன் அப்படின்னா இவர் தான் 2 படைப்புகளை எழுதியிருக்காரு. முதல்ல உமாபதி சிவாச்சாரியார், அதுக்கு அடுத்து அருள்நந்தி சிவாச்சாரியார். ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ மெய்கண்டாரினுடைய 49 மாணவர்கள்ல இவர் தான் ஒரு முதன்மையான மாணவரா திகழ்றாரு. அருள்நந்தி அப்படின்றது தீட்சா திருநாமம், அதாவது இறைவனுடைய அந்த அருளால கிடைச்ச நாமம் அப்படின்னு சொல்றாங்க. மெய்கண்ட தேவரை சிவபெருமானுடனும் அருள்நந்தி சிவாச்சாரியாரை நந்தி தேவருடனும் ஒப்பிட்டு சைவ பெருமக்கள் என்ன பண்றாங்கன்னா போற்றுகின்ற ஒரு பாங்கை நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் யார் அப்படின்னா மெய்கண்டாரும் அருள்நந்தி சிவாச்சாரியாரும். அதனாலதான் மெய்கண்டாரை சிவபெருமானுடனும் அருள்நந்தியை நந்தி தேவருடன் கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு முறையை பார்க்க முடியுது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ சிவஞான போதத்தை மிக விரிவா சொல்லக்கூடிய ஒரு வழிநூலா இதை பார்க்கறாங்க. சிவஞான போதத்தினுடைய வழிநூல் தான் இந்த சிவஞான சித்தியார். ஏன்னா அந்த பேர்லயே நம்ம பார்க்க முடியுது, சிவஞான போதம், சிவஞான சித்தியார். சித்தாந்த சாஸ்திரம் அந்த 14 நூல்கள்ல பெரிய நூலா இதை சொல்றாங்க. இந்த நூல்ல பரப்பக்கம், சுபப்பக்கம், அதாவது சுபக்கம் அப்படின்னு 2 பெரும் பிரிவுகளை இதுல பிரிச்சிருக்காங்க பெரும் பிரிவா. அதுல பரப்பக்கம் அப்படின்றது 301 விருத்தங்களையும், சுபக்கம் அப்படின்றது 323 விருத்தங்களையும் கொண்டு இவர் பாடியிருக்காரு. சிவஞான போதத்தினுடைய 12 சூத்திரங்களை 12 அத்தியாயங்களா வேற விரித்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா எழுதியிருக்காரு. அப்ப சிவஞான போதத்தை நம்ம முன்னாடியே பார்த்தோம், 12 சூத்திரங்கள்னு பார்த்தோம். அது இவர் அந்த 12 சூத்திரங்களை 12 அத்தியாயமா பிரிச்சு எழுதியிருக்காரு. சிவஞான போதத்திற்கு செயலால் அமைந்த மாப்பாடியம் அப்படின்னு இந்த சிவஞான சித்தியாரை சொல்றாங்க. அப்ப செயலால் அமைந்த ஒரு உரைநடை மாதிரி ஒரு உரை அப்படின்னு சிவஞான சித்தியாரை பார்க்கலாம் அப்படின்ற கருத்தும் இருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த நூலினுடைய சிறப்புக்கு வந்து ஒரு பழமொழியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சிவத்தின் மேல் தெய்வம் இல்லை, சிவஞான சித்திக்கு மேல் சாஸ்திரம் இல்லை. இந்த ஒரு பழமொழியே போதும். அப்ப அந்த சிவஞான சித்தியார் அப்படின்ற அந்த நூலுக்கான ஒரு முக்கியத்துவம் இருந்ததை அந்த பழமொழி மூலியமா நம்ம அறிஞ்சிக்க முடியுது. இந்த தகவலோட சிவஞான சித்தியார் தொடர்பான தகவலை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.